இன்று பகல் வரை முன்னெடுக்கப்பட்ட அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் பல்வேறு விதமான கருத்துக்களை பதிவு செய்தனர்.
අද බලන්න දොස්තරවරු වර්ජනේ ශිෂ්‍යයන්ට පහර දෙනවා.
இன்று பாருங்கள், வைத்திய அதிகாரிகள் பணி பகிஷ்கரிப்பில் மாணவர்களை தாக்குகின்றனர்.
මං හිතන්නේ ඉතිහාසයේ හාමුදුරනේ මම දන්න ඉතිහාසය විශ්වවිද්‍යාල ශිෂ්‍යයින්ට මේ තරම් කෘූර ලෙස පහර දුන්නු අවස්ථාවක් මේ ඉතිහාසයේ නැහැ.
பல்கலைக்கழக மாணவர்கள் மீது இந்த அளவு கொடூரமாக தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் வரலாற்றில் இல்லை என நான் நினைக்கின்றேன். மனிதாபிமானம் இல்லாமல் தாக்குகின்றனர். இவர்களும் தமது பிள்ளைகளைப் போன்றவர்கள் தானே என இவர்கள் நினைப்பதில்லை.
ඒ දිහා බැලුවම, ගහන දිහා බැලුවම අපිට පේනවා මොනතරම් අමානුෂික ලෙස පහර දෙනවද කියලා.
கட்டளையிடுவது யார்? அப்போது என்ன நடந்தது என சற்று பார்க்கலாம்.
මේ තමන්ගේ දරුවෝ නේද කියලා හිතන්නේ නැහැ. මේ අණ දෙන්නේ කවුද?
අපි අහන්න එක ප්‍රශ්නයක්
அரசு வைத்திய அதிகாரிகளிடம் நாம் ஒரு விடயத்தை கேட்க வேண்டியுள்ளது. மூன்று நாள் பணி பகிஷ்கரிப்பினால் எதனை பெற்றுக் கொண்டீர்கள்? சைட்டம் என்ற பெயரை பிடித்துக் கொண்டு தமது தொழிலை இழிவுபடுத்தும் வகையில் முன்னெடுக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பை நாம் கண்டிக்கின்றோம். இந்த வைத்திய அதிகாரிகளின் வீடுகளை எல்லாம் மக்கள் அழித்து விடுவார்கள் என்பதை அறிந்தே அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்து பணி பகிஷ்கரிப்பை கைவிட்டனர். இவ்வாறு செயற்படுவார்களாயின் தனியார் சிகிச்சை நிலையங்களில் கடமையாற்றும் வைத்திய அதிகாரிகள் மீது கற்களை எறிந்து அவர்களின் வாகனங்களை சேதப்படுத்தி வீதியில் இறங்கி செல்ல முடியாத நிலை உருவாக்கப்படும். அதற்காக நாம் மக்களை அணிதிரட்டுவோம்.
ජීවනි කරලා පාරේ බැහැලන බෑ තත්ත්වය උදා කරන ඒ සඳහා අපි ජනතාව පෙළගස්සනවා.
இலவச கல்வியின் பயனால் வைத்திய அதிகாரிகளாக நியமனம் பெற்று இன்று நாட்டை ஆட்சி செய்ய முயற்சிக்கின்றனர். அதற்காக வைத்தியசாலைகளை பயன்படுத்துகின்றனர். முழு நாடும் டெங்கு அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளது. மக்கள் உயிருக்காக போராடும் வேளையில் மக்கள் உயிருக்காக போராடும் வேளையில் வைத்தியர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள். இவர்கள் மிருகங்களைப் போன்று பணி பகிஷ்கரிப்பு செய்கின்றார்கள்.
දෙවිවරු වෛද්‍ය දෙවිවරු වගේ.